இதை எங்க வாத்தியார் கோயம்புத்தூர்ல சொன்னாரு, இதை ஹியூமர் கிளப்ல சொன்னேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு முத்திரை குத்துனாங்க, சரி இவர் நம்ம ஆள் போல் இருக்க, நம்ம கோஷ்டியில சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி அப்புறம் அடிக்கடி கூப்பிட ஆரம்பிச்சாங்க. அவர்கள் அந்த துப்பாக்கி கதை சொல்லுவார்னு நினைச்சுதானோ என்னவோ சுகிசிவம் தப்பிச்சு போயிட்டார். அவர் அவர் ஒரு கால் இங்க இருந்திருந்தா ஏதாவது ஆபத்து நேர்ந்திருக்கலாம். அவர் அவசரமா ஏதோ எட்டே முக்கால் ரயிலை பிடிக்கணும்னு சொல்லி புறப்பட்டு போயிட்டார். நான் போறேன்னு ஒன்றும் தப்பா நினைக்காதீங்கன்னு என் காதோட சொன்னார். இல்லை, நீங்க போகலைன்னா தான் தப்பா நினைப்பேன், நீங்க போங்க, உங்களை பத்தி கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி அவரை அனுப்பிச்சு விட்டேன். ஏன்னா அது இப்போ ஒரு சங்கடமான அனுபவம், அவருக்கு அவசரம். பார்வையாளர்கள் இன்னும் எவ்வளவு நேரம் பொறுமையாக இருப்பீர்கள்னு தெரியாது. இப்போ கொஞ்சம் பேர் எழுந்திரிச்சும் போயிட்டாங்க. அது ஒரு ஒரு கச்சேரியில் வித்வானை கேட்டாங்களா, இப்போல்லாம் எப்படி போகுது உன் கச்சேரி அப்படின்னு ஒரு சங்கீத வித்வானை கேட்டாங்களா. அதை ஏன் கேட்குறீங்க, முன்னாடி வந்து பார்க்க வந்தவன் தான் எழுந்திரிச்சு போயிட்டு இருந்தான், இப்போ பக்கவாத்தியக்காரனே எழுந்திரிச்சு போயிடுறான் அப்படின்னாராம். அது மாதிரி எங்கள் பக்கவாத்தியக்காரரே ஒருத்தர் போய் எழுந்திரிச்சு எழுந்திரிச்சு போயிட்டார். ஆமாம், அதனால் அநேகமாக அவர் ரயிலை பிடிச்சிருப்பார் நேரம் ரயில். அதனால் அவர் அவர் இங்கே இருந்தாருன்னா அதை பேச முடியாதுல்ல. அதான் அது சில சமயம் இல்லாமல் இருக்கிறது ஒரு சௌகரியம் சில சமயத்தில்.